பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண அச்சுதா அமரரேரே ஆயர் தம் கொழுந்தே என்னுமா. இச்சுவை தவிர யாம்போய் இந்திரலோக மாளுமா. அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்ட நாதா ஸ்ரீபக்தி சார குலசேகர யோகி வாகான. பக்தாங்கிரி ரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான. ஸ்ரீமத் பராங்குச முனிம் பிரணதோஸ்மி நித்யம். இந்த 108 திவ்ய தேசத் திருத்தலங்களுக்குச் சென்று நம் பெருமானைச் சேவிக்கும் முன் அவனைப் போற்ற சரணடைந்த அவனே கதி என்று வாழ்ந்த 12 ஆழ்வார்களைப் பற்றி தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. இந்த ஆழ்வார்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்திருந்தாலும் அவர்கள் போற்றி பணிந்ததெல்லாம் ஒரே பரமனைத்தான். இந்த ஆழ்வார்கள் திருமாலின் அம்சமாகவே கருதப்படுகின்றனர். பெருமானை போற்றுவதும மங்களாசாசனம் செய்வதுமே அவர்களின் வாழ்க்கை முறையாக அமைந்தது. இப்பன்னிருவரில் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்று கண்ணனைச் சரணடைந்த ஸ்ரீ ஆண்டாள் மட்டுமே பெண் ஆவார். 1. பொய்கை ஆழ்வார. 2. பூதத்தாழ்வார். 3. பேயாழ்வார. 4. திருமழிசை ஆழ்வார. 5. நம்மாழ்வார. 6. திருமங்கையாழ்வார. 7. தொண்டரடி பொடி ஆழ்வார. 8. பெரியாழ்வார. 9. ஸ்ரீ ஆண்டாள. 10. குலசேகர ஆழ்வார. 11. மதுரகவி ஆழ்வார. 12. திருப்பாணாழ்வார. இவர்களுள் பொய்கை ஆழ்வார, பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார் மூவரையும் முதல் ஆழ்வார்கள் என்று குறிப்பது வழக்கம். ஆழ்வார்கள் என்பவர்கள் வைணவ அடியார்களுக்கு வழங்கப்படும் ஒரு பெயர். இவர்கள் பெருமாளின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர்கள். மொத்தம் 12 ஆழ்வார்கள் உள்ளனர். 4000 திவ்ய பிரபந்தம். 12 ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள் அனைத்தும் 4000 திவ்ய பிரபந்தம் என்று தொகுக்கப்பட்டுள்ளன. இது வைணவ சமயத்தின் முக்கிய நூல்களில் ஒன்றாகும். நாதமுனிகள் 10ஆம் நூற்றாண்டில் இந்த பாடல்களை தொகுத்தார். பின்னர் மணவாள மாமுனிகள் இராமானுச நூற்றந்தாதியையும் சேர்த்து 4000 திவ்ய பிரபந்தம் என்று அழைத்தார். 4000 திவ்ய பிரபந்தம் வைணவ வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் பெருமாளின் புகழை பாடும் பாடல்கள் உள்ளன. 4000 திவ்ய பிரபந்தம் பெருமாளை குறித்து பாடப்பட்ட தமிழ் பக்தி பாடல் தொகுப்பாகும். இது இந்து மதத்தில் வைணவ சமயத்தின் ஓர் ஆதாரமாக தமிழ் மறையாக கொண்டாடப்படுகிறது.
6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டுக்குள் வைணவ சமயத்தில் ஆழ்வார்கள் 12 பேரினால் இயற்றப்பட்ட இந்த பாடல்களை 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாதமுனிகள் என்பார் ஆழ்வார்கள் அருளிச் செயல்கள் என தொகுத்தார். பின்னர் வந்த மணவாள மாமுனிகள் நாதமுனிகள் தொகுத்த ஆழ்வார்களின் பிரபந்தத்தோடு திருவரங்கத்தமுதனார் செய்த இராமானுச நூற்றந்தாதியும் சேர்த்து 4000 திவ்ய பிரபந்தம் என அழைக்கும்படி அருளினார். திவ்ய எனும் சொல் மேலான என்றும் பிரபந்தம் எனும் சொல் பல வகை பாடல் தொகுப்பினையும் குறிக்கும். இந்த நூல் ஆன்ற தமிழ் மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம், திராவிட பிரபந்தம் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டுள்ளது. தமிழ் பேசும் வைணவர்கள் மட்டுமல்லாது தெலுங்கு, கன்னடம் பேசும் வைணவர்களாலும் இன்றும் தினமும் படிக்கப்பட்டு வருகிறது என்பது இதன் சிறப்பு. 4000 திவ்ய பிரபந்தம். இது 1947 பாடல்கள். பெரிய திருமொழி 1134 பாடல்கள். திருவாய்மொழி 1102 பாடல்கள். இயற்பா 817 பாடல்கள் என 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. திருப்பல்லாண்டு 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஸ்ரீவில்லிபுத்தூர் சேர்ந்த பெரியாழ்வார் பாடிய நூல் ஆகும். இது 12 பாடல்களால் ஆனது. வைணவ பக்தி நூல்களின் தொகுப்பான 4000 திவ்ய பிரபந்தத்தின் முதல் 1000 பாக்களில் முதல் 12 பாடல்கள் திருப்பல்லாண்டு பாடல்கள் ஆகும். வைணவ சம்பிரதாயத்தை பின்பற்றும் கோவில்களில் காலை வேளையில் பாடப்படுகிறது. சாற்றுமுறை எனும் வைணவ தினவழிபாட்டின் தொடக்கத்தின் போதும் முடிவின் போதும், வைணவ கோயில்களின் திருவிழாக்களில் சுவாமி புறப்பாட்டின் போதும் புறப்பாடு முடிந்து திருக்கோயில் திரும்பும் போதும் இப்பல்லாண்டு இன்றளவும் பாடப்பட்டே பின்னரே சுவாமி திருக்கோயிலுக்குள் எழுந்தருள்கிறார். வடமொழி வேதங்களுக்கு ஓம் எப்படி ஆதாரமாக இருந்து தொடக்கமும் முடிவும் ஆவது போல் 4000 திவ்ய பிரபந்தத்திற்கு இந்த திருப்பல்லாண்டு விளங்குகிறது. பெரியாழ்வார் ஒருமுறை பாண்டிய மன்னன் சமய விவாதத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்தார். இந்த விவாதத்தில் பல கவிஞர்கள், பல சமய அறிஞர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து சமய அறிஞர்களையும் வீழ்த்தினார். ஆதலால் மன்னன் மனமகிழ்ந்து ஆழ்வாரை ஒரு யானையின் மீது அமர்த்தி திருவீதியுலா காணச் செய்தார். பிறகு மன்னரால் கௌரவிக்கப்பட்டார். அங்கு தலைநகரைச் சுற்றி அழைத்துச் செல்லப்பட்டார். மேலும் பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருமால் நேரடியாக பூமிக்கு கருட வாகனத்தில் இறங்கினார். திருமாலுக்கு கண்ணேறு பட்டுவிடுமோ என்று எண்ணி அஞ்சினார். திருமால் கருட வாகனத்தில் மிகவும் அழகாக இருப்பதை கண்டு இருப்பதையும் கண்டும் அஞ்சினார். கவலையுற்ற பெரியாழ்வார் திருமாலுக்கு பாதுகாப்பும் பல்லாண்டு தொண்டு செய்யவும் வேண்டி வேண்டுவதாக திருப்பல்லாண்டு கொண்டு அவரை போற்றினார்.
இவரது பக்தி மேன்மையைக் கண்ட பின் வந்த வைணவ பெரியோர்கள் ஆழ்வார்கள் வரிசை கிரமத்தில் ஏழாமவராக வரும் பெரியாழ்வாரின் பாடல்களை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதற் பாடல்களாக தொகுத்தனர். Thank you for watching. Please follow us on YouTube at Mind and Soul Connect. And do like, share, subscribe, and don't forget to click the bell icon. Signing off now on behalf of Vasantha Vidhya Spiritual Hub, it is your Gopal Krishnan, Spiritual Healer, Law of Attraction Coach, Manifestive Meditation Trainer.